இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவன் நம் அனைவரையும் மீட்க மனிதராக இந்த உலகத்தில் பிறந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை தாயாம் திரு அவை சிறப்பிக்கிறது. ஆண்டவருடைய வருகை நம்முடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்க்கையிலும் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குழந்தைகள் நல்ல முறையில் படிக்க, இளையோர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க, அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய, முதியவர்கள் உடல் உள்ள சுகத்துடன் வாழ இந்த அருமையான நாளிலே ஆண்டவரை நோக்கி நாம் அனைவரும் ஜெபிப்போம். இறைவனை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களை கொடுக்க இறைவன் காத்து கொண்டிருக்கிறார். இறைவா, நீர் இந்த உலகத்தில் பிறந்த இந்த நாளிலே எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் எங்களை நிறைவாக ஆசிர்வதியும். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும் என்று கூறுகிறது. இதோ எசாயா இறைவாக்கினர் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் அனைவரும் மீட்பை பெறுவோம், ஆண்டவரை நாம் அனுபவிக்க முடியும் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வாயிலாக பேசிய கடவுள் இன்று இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மோடு பேசுகின்றார் என்று கூறுகிறது. கடவுள் தம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மோடு பேசி அந்த இறை ஆட்சியை நிறுவினார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது இரண்டாம் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், வாக்கு மனிதர் ஆனார், நம்மிடையே குடிகொண்டார் என்று கூறுகிறது. இறை வார்த்தை மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்ததை சிறப்பிக்கின்ற இந்த வேளையிலே இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தனது வாழ்க்கையின் வழியாக நமக்கு பல்வேறு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இதோ இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் வாழ்க்கையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவா, உலகில் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி இவற்றை உள்ள மக்கள் அனுபவிக்க நீர் துணை புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் உலகில் உள்ள ஏழை எளியவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.